பல்லு விளக்கலையா விளக்கிட்டே அதான் இப்படி நாருது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்கணும் இப்படித்தான்டா வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு ஐம்பது வயசுல ஒரு அம்மா பிடிச்சிட்டீங்களாமே இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா அது லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம் இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன

அந்த கேரேட் ரெ உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா பா அந்த ஊமை விடு எங்க இருக்கு நல்லா ஆ हां விலாசம் அнда தெரிது ஒரு மரம் ஆமா அங்க போய் வா அண்ணே டேய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்டர் மேக்ஸ் லைட் போக போய்போது பத்து ரூபாய் கிடைக்கும் அதான் நான் தொலைச்சிட்ட இருக்கேன் நீ சந்தேகப்பட்டு சீட்டுவீங்கனே என்னடா இந்த பெட்டர் மேக்ஸ் லைட் எப்படி நரிது ஆ அப்படி வா இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகராஜா தேவைங்கிறது அடே போட்டு தலையா இதுக்கு பேரு தான் கப்பு இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு இதுக்கு பேரு மேண்டில் தான் பளிர்னு வெளிச்சம் வர்றது இதுல எப்படி ஏறியே போங்க என்ன அதுக்குலாம் உடச்சு விட்டீங்க ஏங்க இங்க ஆளினால் அழகராஜா கடை எதுங்க இதுதான் நீ இருடி அது நான் தாங்க ஆ என் பொண்ணுக்கு சேர்த்து வேணும் அதுக்கு ஒரு பெட்ரு லைட் வேணும் முழுங்கி முழு முடியி முடிய வேணுமா ஆமாங்க இந்த பந்தல்லாம் பொழுத்திக்கூடாதுங்க கண்டம்மா ஆஹான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்போ பெட்ரு லைட் கொடுக்கறதில்ல ம் ஆ

நேரா கடைக்கு போவேன் ரெண்டு மூலம் மல்லிகை பூ வாங்குவேன் காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன் அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன் அவன் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான் அப்புறம் அவ மடியில நான் படுக்க என் மடியில அவ படுக்க அவ பாட அப்புறம் நான் பாட இப்படியே பொழுது போக வரைக்கும் ஒரே கிளியிருப்பா இருப்பான் என்ன நீ செஞ்சு பாரு ஆ

குடுறான அந்த கேள்வி நல்லா சொல்லுச்சோ என் கால்ல எறும்பு மாதிரி பேண்ட் போட்டு இருக்கான் பார்த்தா சீக்கிரமா இன் புல் பேண்ட் போட்டு நீங்க ஊருக்குள்ள ரொம்ப

ஆமாண்டி நீ பிறந்தது ஒரு ஊரு அதுக்கு ஒரு பேரு அது மேல வருதா இந்த ஆறு அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா அடியே நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா அங்க பாரு அஞ்சாட் போவர் மோட்டர் திறந்து மாதிரி சல்லு நடுறானுங்க எவ்வளவு தகுதி பெற்ற கூட

என்னது இது புல் பேண்டா இது ஆப் பேண்டா ஓஹோ உங்க ஊர்ல இது ஆப் பேண்டா உங்க ஊர்ல இதுதான் புல் பேண்டா சரி வந்து பேசிக்கலாம் சைக்கிள் கொடு யாரா நீங்க என்னது என்ன தெரியலையா இதே ஒரு தான்யா ஏழு வருஷமா இங்கதான் இருக்கேன் என்ன கதை விடுறியா இந்த ஆலினார் அழகராஜாவுக்கு தெரியாம ஏழு வருஷமா இந்த ஊர்ல இருந்த சந்திரடா இருந்த சரி பக்கத்து ஊர்னு வச்சுக்க சைக்கிள் குடியா கொடுக்க மாட்டேன் ஏன் உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா போய் கூட்டிட்டு வா சைக்கிள் கொடுக்குற

ஆ ஏண்டா ரேஷன் கடைக்கு போறியா இன்னைக்கு வெள்ளி கிழமை அதனால லீவு நான் அண்ணனி ரொம்ப நேரமா குனிஞ்சிட்ட இருக்கேன் துணி கீழே எடுக்க முடியலயா எடுக்க முடியாது பையையே மண்ணோடு மண்ணா ஒட்டி இருக்கு எனங்க குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும் தண்ணியா அக்கா உள்ளதா இருக்கறா போய் வாங்கி குடிச்சிட்டு போ பரவால நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் குடிச்சிக்குறேன் நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் நான் கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு நான் சொல்லிட்டு யாருக்கும் பைசி இந்த பக்கம் இந்த பக்கம் தானா இந்த பக்கம்

வேற என்ன வியாபாரம் பண்ற புதுசா ஆமாங்க

இவெல்லாம் ஊருக்குள்ள அனாம்புத்து அட்ரஸ் இல்லாத பையன் இவன் சொன்னான் தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறிய உனக்கு வேலை கிடைச்சிருமா தண்ணியில நீச்சல் அடிக்கிறவனுக்கே இந்த ஊர்ல வேலை இல்ல இங்க பார் இந்த ஊர்ல வேலை எல்லாம் கிடைக்காது பேசாம ஊருக்க ஓடி போயிரு வந்துட்டானுங்க உன்னை பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியல என்ன படிச்சிருக்க பத்தாவது பத்தாவதா படுத்துட்டு போயிடும் போது நினைச்சேன் வேலை வேணும்னா பண்ணையார் வேணும் ஆனா பண்ணையாரு ஊர்ல இல்லை வெளியூர் போயிருக்காரு தான் வருவாரு சரியா பின்னாலவா வந்து ரெண்டு சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டு அப்பதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும் நீ ரொம்ப தகராறு முடிச்சோம் போட்டுருக்க

கண்டிப்பா வந்து இப்படியே அந்த வேலை போயிடும் அப்புறம் எனக்கும் கெட்ட பேர் துணி இருந்தா கடிக்க வேடா